வருகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்காவது வசனம் முழுமையாய் அந்த வசனத்தை நம்ம வாசிப்போம். ஓகே.
வெண்கல கதவுகளை
வெண்கல கதவுகளை உடைத்து
கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பாள்களை முறித்து,
இருப்பு தாழ்பாள்களை முறித்து
அந்தகாரத்தில் இருக்கிற
அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும்
பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும்
ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம்,
நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தம்,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும்,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும்,
நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து,
நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து,
நீ என்னை அறியாதிருந்தும்
நீ என்னை அறியாதிருந்தும்
உனக்கு நாமம் தரித்தேன்.
உனக்கு நாமம் தரித்தேன். அல்லேலூயா. இந்த ஒரு பெரிய வசனத்தை தான் நம்ம எப்படி வச்சிருக்கிறோம்? வெண்கல கதவுகளை உடைத்து ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். புதையல் எங்க இருக்கும்? ஒளிப்பிடத்துல தான் இருக்கும். ஒளிச்சு வச்சிருப்பாங்க. புதையல் இருக்கிற இடம் மறைத்து வச்சிருப்பாங்க. யாரும் புதையலை நேரடியா வைக்க மாட்டாங்க. புதையல்னா என்ன? நம்ம பத்து பவுன் இருபது பவுன் நகையை வச்சுட்டு, அல்லது ஒரு லட்சம் பத்து லட்சம் ரூபாய் வச்சுட்டு அப்படியே ஒரு தட்டுல வச்சு ரோட்ல நடந்து போகும்போது ஏன்டா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பத்து பவுன் நகை இருக்குன்னு காட்டிட்டு போமா? இல்ல, அது நமக்கு புதையல். அந்த பணத்தை மறைத்து வைப்போம். அதை பூட்டி அந்த சாவிய அதனுடைய கீய பத்திரமா வைப்போம். ஒரு தகப்பன் அப்படி செய்தா தாய்க்கு பிள்ளைகளுக்கு கூட தெரியாது இந்த சாவி எங்க இருக்கு. அதுதான் புதையல், ஒளிச்சிருக்கிற இடம், ஒளிப்பிடம். முன்காலத்துல ராஜாக்கள் காலத்துல இந்த புதையல்களை எல்லாம் கொண்டு மரத்தடியில தோண்டி புதைச்சு வைப்பாங்க, திருடர்கள் திருடாம இருக்கிறது. ராஜாக்கள் காலத்துல அரண்மனையில இருக்கும். அரண்மனையில நிறைய அறை இருந்தாலும் புதையல் பொக்கிஷ அறை ஒண்ணு இருக்கும். அது ராஜ பொக்கிஷங்கள். புதையல்கள் அங்கே இருக்கும். அதை யாரும் பார்க்க முடியாது. ராஜாவுடைய பர்மிஷன், நவரத்தினங்கள், மரகதம், கோமேதகம், முத்துக்கள், ரத்தினங்கள் அதெல்லாம் அங்க பார்த்து பார்த்தா வச்சிருப்பாங்க. வைரங்கள், தங்கம், அதை தவிர வெள்ளி பொருட்கள், இப்படி அநேக புதையல்களை வச்சிருப்பாங்க. ராஜாவுக்கு யாருக்கு காட்டணும்னு ஆசை இருக்கோ அந்த ராஜாக்கள் அந்த மேன்மையானவங்களை மட்டும் காட்டி கொடுப்பாங்க. பொக்கிஷதாரர் ஒருத்தர் இருப்பாங்க. அதுல எந்த பொருட்கள் வேற யாரும் போகக்கூடாது. அது மட்டுமல்ல, புதையல்களை ஆண்டவர் நமக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். யாக்கோபின் நிமித்தம் நான் நீங்கள் என்னை அறியாத போது ஒரு நாமத்தை உங்களுக்கு தரித்தேன். நீங்க சிலருக்கு இந்த புதையல் எங்க இருக்குன்னு தெரியாது, சிலருக்கு பொக்கிஷம் எங்க இருக்குன்னு தெரியாது. சாட்சியில சொன்னபடி சர்ஜுக்கு குடும்பத்துக்கு அந்த டூ வீலர் ஒரு புதையல், அவங்க தெரியாது எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா ஆண்டவர் அதை கொடுத்தார். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொருளா இருக்கட்டும், நீங்கள் காத்திருக்கிற தேவையா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் அது உங்களுக்கு புதையல், அது பொக்கிஷம், அது ஒளிச்சிருக்கு. எங்க இருக்கு? ஒளிச்சு. உங்க கண்ணு கூட தெரியல. சிலருக்கு நடக்குமா இந்த புதையல் எனக்கு கிடைக்குமா? நான் கேட்கிற இந்த பொக்கிஷம் எனக்கு கிடைக்குமா? நான் எதிர்பார்க்கிற இந்த நன்மை எனக்கு கிடைக்குமா? நடக்குமா? உங்க கண்ணுக்கு ஒண்ணும் காணல. ஆண்டவர் அதில் சொல்றாரு, நீங்கள் என்னை அறியாதிருந்தும் உங்களுக்கு ஒரு நாமத்தை கொடுத்தேன். யாக்கோபின் நிமித்தம் நான் உங்களை நேசித்தேன். இந்த பொக்கிஷம் உங்களுக்கு கிடைக்கும், இந்த புதையல் உங்களுக்கு கிடைக்கும். வெண்கல கதவுன்னா என்ன தெரியுமா? நிறைய கதவுகளை வச்சிருப்பாங்க. ஆனா அரண்மனையில ஒரு தனி கதவு இருக்கும். அந்த கதவுக்கு பேர் என்னது? வெண்கல கதவு. பொக்கிஷாரம் எப்படி இருக்கும்? வெண்கலத்தாலான உலோகத்தாலான கதவுல எல்லாம் வச்சிருப்பாங்க. மகா பலம் பொருந்தின கதவால் அதை செஞ்சு வச்சிருப்பாங்க. எதிரிகள் அதை உடைக்க கூடாது, அந்த கதவை தொடக்கூடாது. பாதுகாப்பான கதவு. நம்ம பேங்க்ல ஆனாலும் சரி, பைனான்ஸ் கம்பெனி, பைனான்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க, நகை வைக்கிற பெட்டகம் ஒண்ணு இருக்கும். அதுக்கு பேர் என்னது? பாதுகாப்பு பெட்டகம். அதை வச்சிருப்பாங்க. பாதுகாப்பு பெட்டக வசதி உள்ளது. லாக்கர் இங்க இருக்கு, நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அர்த்தம் என்னது? அதை யாரும் உடைக்க முடியாது. அந்த லாக்கர் பொருளை வைக்கிற பாதுகாப்பு பெட்டகம் கதவு பயங்கரமா இருக்கும், நல்ல பலமா இருக்கும். அதை யாரும் உடைக்கவோ சின்ன விதத்துல ஒண்ணு செய்ய முடியாது. அது நல்ல விதத்துல பாதுகாப்பா செஞ்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நம்மளை பார்த்து சொல்றாரு, சபையை பார்த்து சொல்றாரு, தேவ சமூகத்துல இருக்கிற உங்களை பார்த்து சொல்றாரு, தூங்காம நேரத்தை செலவழிக்காம உங்க நேரத்தை விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேவ சமூகத்துல வந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்காக சில வெண்கல கதவுகளை கர்த்தர் இந்த வருஷம் உடைப்பார். உடைத்து என்ன செய்வார்? அங்கே இருக்கிற பொக்கிஷத்தை உங்களுக்கு தருவார். அது மட்டுமல்ல, ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் அவர் உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வாக்குத்தத்தம் பண்ணுகிறவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒன்றாம் நாள் முதல் நேரம் வாக்குத்தத்தத்தை உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் உங்க குடும்பத்துக்கும் உங்க வேலைகளுக்கும் கை பிரயாசங்களுக்கும் செய்து இந்த வாக்குத்தத்தத்தை தந்து எல்லை இல்லாமல் உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.